விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இப்போ நீங்கள் தார் ரோட்லேருந்து ஒரு 14 அடி மண் தளத்தில் ஒரு 70 to 80 அடி தூரத்துக்கு போனாவே காடுங்க. இப்போ தார் ரோடு பார்த்தீங்க, தார் ரோட்லேருந்து நம்ம வந்து தென்னந்தோப்புக்கு அந்த 14 அடி மண் தளத்தில் போயிட்டுருக்குறோம். முதல்ல வந்து இந்த தோப்பு எந்த ஊரில் அமைஞ்சிருக்குதுங்கிறத சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துலேயும், அதே வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம தார் ரோட்டிலேருந்து ஒரு 70 அடி தூரத்துக்கு வந்தோடனே காடுங்க. இதிலிருந்து தான் வந்து தோப்பு ஆரம்பிக்குது. இதிலிருந்து கிழக்கு, இதிலிருந்து பார்த்திங்கன்னா தெற்குங்க. இந்த தடம் பார்த்திங்கன்னா மண் தடம் வந்து காடு கடைசி வரைக்குமே போயிடும். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம பைக்கு நிற்கிறதுல அங்கேருந்து தான் வந்தோம். இதிலிருந்தே வந்து காடு கடைசி வரைக்குமே இந்த தடம் உள்ளே போயிடுது. இப்போ நாம் நிற்கிறது பார்த்திங்கன்னா இந்த தோப்புக்கு வாயு மூலையில் இருக்கிறேங்க. இதை வந்து இந்த தோப்புக்கு உண்டான வாயு மூலை. நம்ம இங்கேருந்தே வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உள்ள மரம் பாருங்கள், ஃபுல்லாக தென்னை மரம், நல்ல மரம், நல்ல நாட்டு மரம், நல்ல வித்து. பாருங்கள், இதுதான் வந்து தோப்பினுடைய அமைப்பு. மண் நல்லா அருமையான மண்ணுங்க. மரம் வந்து இப்போ தான் வயசுக்கு வந்திருக்குது. இப்போ தான் காய்ப்புக்கு வந்து பாலை விட ஆரம்பிச்சிருக்குது. ஒரு சில மரம் காய்ப்பு வச்சிருச்சு. இந்த தடம் வந்து ஒரு 3 காட்டுக்காரருக்கு மட்டும் பொது தடங்க. நாம் பார்க்க வந்திருக்கிற தோப்புலேருந்து தோப்பை தாண்டி அடுத்த காட்டு வரைக்குமே இந்த தடம் போகுதுங்க. தண்ணி சோர்ஸ் பார்த்திங்கன்னா ஆத்தண்ணி ஒரு யூனிட் இருக்குதுங்க. 24 மணி நேரம் வந்து ஊற்றுற மாதிரி ஆத்தண்ணி ஒரு யூனிட்டு. அதுபோக வந்து கிணறு, கூட்டு கிணறு இருக்குது. அதுக்கு சர்வீஸ் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸு. மண் வந்து நல்ல செம்மண்ணுங்க, நல்ல செங்கட்டு பூமி, செம்மண்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த தடத்துலேருந்து அப்படியே ஒரே நேராக போயிடுதுங்க. இந்த தடம் வந்து நடுக்க ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்தோடனே இந்த தடம் வந்து வளைஞ்சு பக்கத்து காட்டுக்கு போயிடுது. ஆனால் காடு வந்து இந்த தடத்துக்கு ரெண்டு பக்கம் வந்துடுதுங்க. இந்த கருங்கல் சுவர் பார்க்குறீங்கல்ல, இந்த செவத்துலேருந்து அப்படியே நேராக போய்க்குதுங்க. எல்லா பக்கமுமே காடு பார்த்திங்கன்னா நீள அகலம், நல்லா நீள அகலம் கொண்ட காடு. இப்போ இந்த தடம் வந்து நடுக்காட்டுக்குள்ளே போயிடுது. நடுக்காட்டுக்குள்ளே பக்கத்தில் போயிடுது. நம்மளுக்கு இந்த பக்கம் தோப்பு தான் காட்டுற. ரெண்டு பக்கமே நான் வந்து 4.5 ஏக்கராவுக்கு உண்டான தோப்புங்க. இப்போ இந்த பக்கம் குபேர மூலை பார்த்துட்டு வந்துடுவோம். வாஸ்துப்படி இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வந்து குபேர மூலையிலையும் ஒரு வயல் இழுத்த மாதிரி வந்துடும், இந்த ஜல மூலையிலையும் ஒரு வயல் இழுத்த மாதிரி வந்துடுங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதி பண்ணியிருக்கிறாருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து காட்டுக்கு மேற்கு திசையில் வாயு மூலையிலிருந்து குபேர மூலை வரைக்கும் ஒரே நேராக வந்துடுதுங்க. இந்த பொலி இந்த வரப்பு வந்து ஒரே நேராக வந்துடுது, எந்த கிராஸும் வராது. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான மரங்க, நல்ல காய்ப்பு மரம். நல்ல வித்துங்க, நல்ல நாட்டு மரம், நல்ல அடிமரம் நல்லா பெருத்து வந்திருக்குதுங்க. இதுதாங்க குபேர மூலை பகுதி. நாம் நிற்கிறதா குபேர மூலைங்க. இது பார்த்தீங்கன்னா குபேர மூலை ஒரு வயல் இழுத்த மாதிரி சொன்னானுங்கள, இது ஒரு 30 அடி அகலத்தில் இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற தென்னை மரம் லைன் அந்த கடைசி வரைக்குமே இதுக்கு சேர்ந்தது தாங்க. குபேர மூலை ஒரு வயல் இழுத்த மாதிரி வாஸ்துபடி உங்களுக்கு வந்துடுது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே தண்ணி ஏரியா தாங்க, எல்லாமே தோட்டம் தான். தோட்டம் தோப்பு எல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோ வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன விவரம் சொல்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியும்.
மரம் வந்து தென்னை மரம் வந்து நல்ல நாட்டு மரங்க. நல்ல பராமரிப்பு, நல்லா அடிமரம் பெருத்து நல்ல முறையாக வந்திருக்குதுங்க. முறையாக வந்து 20 அடிக்கு ஒரு மரம் வச்சு நல்லா பராமரிப்பு வச்சு பண்ணிக்கிறாரு. எல்லாமே சொட்டு நீர், மண் நல்லா செம்மண்ணுங்க. எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. காடு அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு செவ்வக டைப்பில் வந்துடுங்க. இந்த ஃபவுண்டேஷன் வந்து மாட்டு கட்டுத்தரைக்காக மாட்டு செட்டு போடுறதுக்காக கட்டிக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் கட்டாத விட்டுட்டார் விற்கிறதுனால. இந்த செட்டு இதெல்லாமே வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்ததாங்க. இல்லை சொட்டு நீர் பாசனத்துக்கு நல்லா செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கிறாரு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா லைன் லைனாக வந்து தென்னை மரம், நல்ல சுத்தமான பராமரிப்பு. மரமெல்லாம் சிறை எடுத்து விட்டு நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறாங்க. நல்ல முறையாக பராமரிச்சுக்கிறாங்க. பெரிய மரம் பார்த்திங்கன்னா காய்ப்பு மரம் ஒரு 10 வருஷத்து மரம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 50 மரம் மாட்டம் வந்துடுது. இப்போ காய்ப்புக்கு அந்த கண்டிஷனில் மீதி மொத்தமாக ஒரு 320 மரம் வருதுங்க. ரெண்டு பக்கம் தோப்பு, நடுவில் தடம் போகுதுன்னு சொன்னாங்கல்ல, இதாங்க அந்த தடம். அந்த தடம் வந்து அடுத்த தோட்டத்துக்கு போயிட்டுருக்குது. மண் பாருங்கள்லாம் செம்மண் பூமி தான். பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் குடியிருப்பு பகுதிங்க. அங்கங்கே அவங்கவுங்க தோட்டத்தில் குடியிருப்பு இருக்கிறாங்க. இப்போ பார்க்குறது வந்து தக்காளி தோட்டம் பார்த்துட்டுருக்குறீங்க. இந்த தக்காளி தோப்பு பக்கத்து காடுங்க. நம்மளுக்கு இந்த பொலி வந்து ஒரே நேர் வந்து ஈசானி இழுத்த மாதிரி போய்க்குதுங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஈசானி பகுதியிலேயே கிணறு அமைஞ்சிருக்குங்க. அதையும் காட்டிடுறேன். இந்த தோப்புக்கு கிழக்கோட்டு பொலியில் நம்ம வந்து போயிட்டுருக்குறோங்க. அதாவது தெற்கிருந்து வடக்கு நோக்கி போயிட்டுருக்குறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பக்கத்து காடு. ஒரு மரம் பாருங்கள், நல்ல தரமான மரம், அடி மரம் நல்லா பெருத்து வந்திருக்குது. எல்லா மரமும் அப்படி தாங்க. எந்த மரமே வந்து இந்த சூப்பையாட்ட குச்சியாட்ட போதில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, தரமாக இருக்குதுங்க மரம். கிணத்துல தண்ணி மேலேயே இருக்குது. இந்த கிணத்துக்கு உண்டான சர்வீஸு. இந்த வாழைக்காடு இல்லைங்க, இந்த வாழைக்காடு வந்து பக்கத்து காடு. இந்த கிணறு மட்டும் வந்து கூட்டு கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு ஈசானி பகுதியில் இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே வராது, இந்த காட்டை ஒட்டியே வந்து பக்கத்து காட்டுக்குள்ளே வருது. இப்போ இந்த ஈசானி ஒரு வயல் வந்து இழுத்த மாதிரி வருதுன்னு சொன்னாங்களா, அது இதுதாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலேயும் காய்ப்பு பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க காய்ப்புக்கு வந்ததெல்லாமே. இப்போ இந்த வயல் பார்த்திங்கன்னா இந்த மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுல்ல, இதுதான் நம்மளுக்கு ஈசானி வயலுங்க. ஈசானி வந்து இந்த வாழைக்காட்டை ஒட்டி ஒரு வயல் நிலம் இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா, அதுதாங்க ஈசானி இழுத்த மாதிரி வருது. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஈசானி இழுத்த மாதிரி வருது, குபேர மூலை இழுத்த மாதிரி வருது. மற்றபடிக்கு இந்த தோப்புக்கு குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாரு. ஒரு ஏக்கரனுடைய விலை, காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை 70 லட்ச ரூபா சொல்கிறாரு. தோப்பு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் நேரில் வாங்க, நேரில் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க. பிடிச்சா காட்டுக்காரர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். ஆத்தண்ணி ஒரு யூனிட் தரேன்ட்டு இருக்கிறாரு. அதுவாக கிணத்துல கூட்டு இருக்குது, அதுக்கு சர்வீஸும் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. மண் நல்ல மண்ணுங்க, மண் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. தடம் மட்டும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலேருந்து தோப்பு வந்து முட்டுற வரைக்கும் ஒரு 70 அடி தூரத்துக்கு 14 அடி மண் தடங்க.
எல்லா விளக்கத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. ஏதாவதுன்னா எனக்கு நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணலாம் நிலம் சம்மந்தமாக. நன்றி, வணக்கம்.